வெள்ளித்திரையில் குழந்தை நட்சத்திரமாக நடித்த பலர் பின்னாளில் பிரபல நடிகர் நடிகைகளாகவும் அல்லது குணச்சித்திர கலைஞர்களாகவும் மாறுவது உண்டு தமிழ் சினிமா திரையில் தோன்றுவதற்கு திறமை முக்கியமாக இருந்தாலும் அதிர்ஷ்டமும் தேவை என்றால் நிச்சயம் மறுக்க முடியாது சினிமாவில் நடிக்க ஒரே ஒரு வாய்ப்பு கிடைத்தால் போதும் செலிபிரிட்டி ஆகிவிடலாம் என்று பலரும் நினைக்கின்றனர் ஆனால் திரையுலகம் அனைவரும் நினைப்பது போல கவர்ச்சி உலகம் அல்ல சில நடிகர்களின் வாழ்க்கை பக்கங்களை பார்க்கும்போது பல முடிவில்லா கண்ணீர் கதைகள் இருக்கத்தான் செய்கிறது இங்கு நாம் பார்க்க போகும் நடிகை தனது அழகுக்கு பெயர் போனவர் பல முன்னணி ஸ்டார் நடிகர்களும் இவருடன் ஜோடி போட போட்டி போட்டுள்ளனர் பிரபல நடிகையாக வலம் வந்தவரின் வாழ்க்கையில் விதி விளையாடியதால் பல இன்னல்களை சந்தித்தார் யார் அந்த பிரபல நடிகை அவரது வாழ்க்கையின் வெளிவராத பக்கங்கள் என்ன என்பதை பார்க்கலாம் பிரபல நகைச்சுவை நடிகர் கிருஷ்ணமூர்த்தி மற்றும் கர்நாடக இசை பாடகி எம் எல் வசந்தகுமாரி இவர்களின் மகள்தான் நடிகை ஸ்ரீவித்யா ஸ்ரீவித்யா பிறந்து ஒரு வருடம் கழித்து விபத்தின் காரணமாக அவரின் தந்தை கிருஷ்ணமூர்த்தி உடல்நலக் குறைவால் பாதிக்கப்பட்டார் இதன் காரணமாக குடும்ப பொறுப்பு அனைத்தையும் அவரது மனைவி எம்எல் வசந்தகுமாரி பார்த்துக் கொள்ள நேர்ந்தது குடும்பத்தின் பொருளாதார நெருக்கடியால் தனது பதினான்கு வயதில் திரையுலகிற்குள் நுழைந்தார் நடிகை ஸ்ரீவித்யா நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்த திருவருப்பு செல்வன் படத்தின் மூலம் திரையுலகில் அறிமுகமானார் ஸ்ரீவித்யா அதைத் தொடர்ந்து பெட்டராஷி பெத்தம்மா படத்தின் மூலம் தெலுங்கு திரையுலகில் அறிமுகமானார் அசாத்திய நடிப்பு அசத்தல் நடனம் இழுக்கும் அழகு காரணமாக ஸ்ரீவித்யாவுக்கு அடுத்தடுத்த பட வாய்ப்புகள் வர தொடங்கியது மேலும் இயக்குனர் தாசரி நாராயணன் ஊக்கத்தால் பல பட வாய்ப்புகள் இவரை தேடி வந்தது தமிழ் சினிமாவின் தவிர்க்க முடியாத இயக்குனர் கே பாலச்சந்தர் இயக்கத்தில் உருவான அபூர்வ ராகங்கள் படத்தில் ரஜினிகாந்த் மற்றும் கமல்ஹாசனுடன் நடித்தார் ஸ்ரீவித்யா இந்த படம் வெளியாகி பெரும் வரவேற்பை பெற்றது இதையடுத்து இந்த படம் தெலுங்கில் ரீமேக் செய்யப்பட்டது தமிழ் தெலுங்கு இரண்டு மொழிகளிலுமே நடிகை ஸ்ரீவித்யா தான் கதாநாயகியாக நடித்தார் அப்போது பல படங்களில் ஸ்ரீவித்யா மற்றும் கமல் இணைந்து நடித்தனர் வாழ்க்கையில் மட்டுமின்றி ரியல் வாழ்க்கையிலும் ஸ்ரீவித்யா கமல்ஹாசன் இருவரும் ஒருவரை ஒருவர் காதலித்து வந்தனர் ஸ்ரீவித்யாவின் தாய் இவர்களின் திருமணத்திற்கு ஒப்புக்கொள்ளாததால் இருவரும் தங்களது காதலை முறித்துக் கொண்டனர் அதன்பின் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தெட்டு இல் மலையாள இயக்குனர் ஜார்ஜ் தாமஸ் என்பவரை திருமணம் செய்து கொண்டார் ஸ்ரீவித்யா திருமணத்திற்கு பிறகு தனது கணவரின் விருப்பத்திற்கு ஏற்ப தனது சினிமா வாழ்க்கையில் இருந்து விலகினார் ஆனால் திருமணத்திற்கு பிறகு இவரது வாழ்க்கைத் தலைகீழானது நிதிச்சிக்கலால் மீண்டும் சினிமாவிற்கு நுழைந்தார் ஸ்ரீவித்யா ஆனால் ஸ்ரீவித்யாவின் சொத்துக்களை அபகரித்து அவரது கணவர் பயன்படுத்திக் கொள்ளவே இருவரும் திருமண வாழ்வில் ஏற்பட்ட விரிசலால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதில் விவாகரத்து பெற்று பிரிந்தனர் அதன்பின் திரையுலகில் தனது செகண்ட் இன்னிங்ஸை தொடங்கிய ஸ்ரீவித்யா தமிழ் தெலுங்கு மலையாள மொழி படங்களில் குணசித்திர வேடங்களில் நடித்து அசத்தினார் ஆனால் அப்போதும் விட்டு வைக்கவில்லை இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு உடல் நல குறைவால் பாதிக்கப்பட்டார் ஸ்ரீவித்யா புற்றுநோயால் அவதிப்பட்டு வந்த அவர் தன்னுடைய வாழ்நாள் குறைந்து கொண்டே போவதை உணர்ந்தார் இதையடுத்து மிக முக்கியமான முடிவு ஒன்றையும் எடுத்தார் ஸ்ரீவித்யா தான் நடித்து சேர்த்து வைத்துள்ள கோடிக்கணக்கான சொத்துக்களை இசை நடனக் கல்லூரியில் படிக்கும் ஏழை எளிய மாணவர்களுக்கு உதவித்தொகையாக வழங்க முன்வந்தார் நடிகர் கணேஷின் உதவியுடன் அறக்கட்டளை ஒன்றை நிறுவி தகுதியானவர்களுக்கு உதவிகள் சென்றடைய ஏற்பாடு செய்தார் ஸ்ரீவித்யா மூன்று வருட காலம் புற்றுநோயுடன் போராடிய நடிகை இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு தனது ஐம்பத்து மூன்றாவது வயதில் உயிரிழந்தார்